MomMom Kids.
mei ezhuthukal. mei ezhuthukal 18. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இக்கு சக்கரம்.
ச இக் க ர இம் சக்கரம்.
இங்கு பொங்கல்.
பொ இங் க இல் பொங்கல்.
இச்சு ஈச்சமரம்.
ஈ இச் ச ஈச்ச ம ர இம் மரம் ஈச்ச மரம்.
இஞ்சு ஊஞ்சல்.
உ இன் ஜ இல் ஊஞ்சல்.
இட்டு பட்டம்.
ப இட் ட இம் பட்டம்.
இன் கண்ணாடி.
க இன் நா டி கண்ணாடி.
இத்து வாத்து.
வா இத்து வாத்து.
இந்து பந்து.
ப இந்து பந்து.
இப்பு சீப்பு.
சி இப்பு சீப்பு.
இம் மாம்பழம்.
மா இம் ப ல இம் மாம்பழம்.
ஈ மாங்காய்.
மா இங் கா இ மாங்காய்.
இர் தண்ணீர்.
த இன் நீ இர் தண்ணீர்.
இல் பல்.
ப இல் பல்.
இவ் செவ்வாழை.
செ இவ் வா லை செவ்வாழை.
இழ் வாழ்த்துக்கள்.
வா இல் இத் து இக் க இல் வாழ்த்துக்கள்.
இல் பள்ளி.
ப இல் லி பள்ளி.
இர் பாகற்காய்.
பா க இர் கா இ பாகற்காய்.
இன் தேன்.
தே இன் தேன். Please like, share and subscribe.